ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. சென்னை அண்ணாநகர், திருவள்ளூர், திருநின்றவூர், அரக்கோணம் போன்ற புறநகர் பகுதிகளில் இடம், காலி மனைகள், வீடுகள், ஃபார்ம்லேண்ட், ஃபார்ம் ஹவுசஸ் வாங்க விற்க இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜ நமஹ. ஸ்ரீமத் பரவரமணி நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வார் ஆச்சாரிய ரங்கராமானுஜர் சுவாமிகள் திருவிலேஷம், தாயகள் திருவிலேஷம், திருமால் திருவிலேஷம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி குரு பயிற்சி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு சாதகமாக நீங்கள் சுற்றி இருப்பவர்கள் முன்னாடி இருக்கணுமோ நல்ல செயல்கள் மூலியமாக பாராட்டு பெறுவீர்கள். டோட்டலாக ரிஷபராசிக்காரர்களை இன்னும் மெருகேற்றி குரு இன்னும் மிளிர வைப்பார். ஸோ அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நிலுவைகளில் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இந்த ஆண்டு முடிவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிக. காலட்சேபம் கேட்கும் திறன், அதை பற்றிய ஞானம், அதை சொல்லும் போது புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான தன்மைகள், இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறைகளில் இருப்பவர்கள் வந்து ஆன்மீக கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் இதன் மூலியமாக உங்களுடைய படைப்பு திறன் வந்து அது ஆன்மீக நாட்டம் மூலமாக உங்களுடைய திறன்கள் இந்த திரையுலகில் வந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலியமாக ஒரு பிரகாசமான காலம் காலகட்டமாக திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு அமையும். அடுத்தது குருவோட ஏழாம் பார்வையா வந்து கலத்திர ஸ்தானமான கல்யாண விஷயங்கள், நீங்க விரும்பியபடி இவ்வளவு நாள் காதல் விஷயங்களில் இருந்தவர்கள், காதல் விவகாரங்கள், சிக்கல்களில் இருந்த வரன்கள், இதெல்லாம் ஒரு தீர்வாக இந்த குரு பயிற்சி குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திலிருந்து வரன்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு அதாவது குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய விஷயங்கள் மேன்மையான விஷயங்கள்னு அவ்வளவு சீக்கிரம் நினைக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய விஷயங்கள், அடுத்தவங்களோட கொள்கை அதுவே வந்து மேன்மையான விஷயங்களாக நினைப்பார்கள். அந்நிய நாட்டு விஷயங்களே ரொம்ப வந்து உயர்ந்தது என்று கருதக்கூடியவர்கள் ரிஷபராசினியர்கள். ஸோ வந்து இந்த குரு பயிற்சியில வந்து அந்த எண்ணங்கள் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நம்மளுடைய விஷயங்களே மேன்மையானவைதான், நம் முன்னோர்கள் கடைபிடித்த விஷயங்களில் அனைத்து உண்மைகளும் அடங்கியிருக்கிறது, இதுவே மேன்மையை நமக்கு தரும் என்ற எண்ணத்தை குரு வர வைப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில உங்க மனசை குளிர்விக்கிற மாதிரி குரு ஒரு நல்ல தொடர்புகளை, அதாவது இவ்வளவு நாள் பண விஷயத்துல ஏமாந்துருப்பீங்க, பொருள் விஷயத்துல ஏமாந்துருப்பீங்க. அதுல வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து அன்னைக்கு வாங்குற பேமெண்ட்ஸை அவங்க அங்கேயே செலவு பண்ணிட்டு போற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கரெக்டான பர்சன் சினிமாவில் வந்து உங்களுக்கு கிடைப்பார். ஸோ இந்த குரு பயிற்சி சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து இந்த காதல் திருமணங்கள் செய்திருப்பார்கள். ஸோ வந்து பெற்றோர்களோட ஆசை இல்லாமல் அவங்க திருமணம் நடந்து நடந்திருக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக பல தோஷங்கள் தான் குழந்தைகள் வந்து நிறைய பிறந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதனால வந்து எதனால இந்த தோஷங்கள் மோஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா, உங்களுடைய பெற்றோர்களிடம் ஆசீர்வாதம் அவர்களை தவிக்க விட்டு அவர்கள் சிந்தும் கண்ணீர் மூலியமாக அந்த கர்மாவின் மூலமாக உங்களது பிள்ளை உங்களது பிள்ளைகளுக்கு தோஷமாக மாறுகிறது. ஸோ வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தா தன்னுடைய நிலையை விட்டு இறங்கி, ஏன்னா குரு தான் வந்து புத்திர பாக்கியத்துக்கு காரகர். ஸோ இதன் மூலமாக ஏற்படும் கர்மாக்கள் நீங்கள் நினைச்ச வாழ்க்கை அடைஞ்சிருவீங்க, ஆனா உங்களுடைய பசங்களுக்கு அது வந்து சாத்தியப்படாது. ஸோ வந்து பெற்றோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது மிக மிக அவசியம். ரிஷபராசிக்காரர்கள் அதாவது ஆஹ் தன்னிடம் வேலை பார்ப்பவர்கள், தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில், வேலை, வியாபாரம் இந்த குரு பயிற்சியில வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஆனா வந்து ஆஹ் இந்த துறைகளில் ஒரு மேம்பட்டு இருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு உயர் பதவிகளில் இருப்பவர்கள்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய அசிஸ்டன்ஸை வந்து எந்த அளவுக்கு கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்குவாங்களோ அந்த அளவுக்கு உள்ளாக்குவார்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்னதான் ஒரு இயற்கை சுவராக இருந்தாலும் அவர் வந்து அசுர குரு. ஸோ அந்த எண்ணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து இந்த கலிகாலத்துல அடுத்தவங்களை கிண்டல் கேலி பேசுவது வந்து எவ்வளவு தவறான விஷயங்கள். அதுவும் ஒருத்தர் இயலாமையில வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க அப்படின்னா தன்னுடைய தொழிலை பற்றி தன் கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வரவங்க கிட்ட அவங்க கிட்ட அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து நடத்துவது மிக மிக நல்லது. உங்களுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ வந்து அது குரு வந்து ரொம்ப ஒரு டெக்னிக்கா வந்து உங்களை வந்து உணர வைப்பார். ரிஷபராசி முதுநிலை வயது உடையவர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது சின்ன வயசுல வந்து ஆஹ் இந்த சாஸ்திரங்களுக்கு எதிராக பேசுறது, ஆஹ் கடவுள் நிந்தனை செய்திருப்பவர்கள், அதாவது ஆஹ் ஒரு தான் என்ற கர்வம் கொண்டிருந்து இப்போ வந்து கிருஷ்ணா ராமா கோவிந்தான் சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த ஏஜ்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ வந்து அதற்குண்டான விஷயங்கள் சின்ன வயசுல வந்து கடவுள் பக்தியை சில நிந்தனை செய்வது, அதற்குண்டான விஷயங்கள் அதன் மூலியமாக வரும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இவ்வளவு நாள் இருந்திருக்கும். ஸோ பரம்பரை நோய், அப்புறம் வந்து நோய் தாக்கம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சின்ன வயசுல இந்த விஷயங்கள், கடவுள் நிந்தனை, பெற்றோர்களை மதிக்காதது, அப்புறம் முன்னோர் விஷயத்துக்கு வந்து மதிப்பு கொடுக்காதது, அமாவாசை, இந்த மாதிரி தர்ப்பண திதிகளை வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம ஸ்ரத்தை இல்லாம செஞ்சிருக்கிறது, இதன் மூலியமாக வந்து சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னா வரும். ஸோ அந்த வர விஷயத்த வந்து ஒரு ஞானத்தோட ஏத்துக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அடுத்த ஜென்மத்துல வந்து இது வந்து தொடரும் அப்படின்ற விஷயத்தை விட இந்த ஜென்மத்தோட இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இப்பவே வந்து இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ வந்து அந்த விஷயம் இந்த ஜென்மத்தோட கட்டாயிடுது அப்படின்ற ஒரு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஸோ டெஃபினட்டா குரு பெயர்ச்சி முதுநிலை வயது உள்ளவர்களுக்கும் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்துல செய்த கர்மாக்களின் மூலமாக இந்த ஜென்மத்துல வந்து எதற்காக இந்த மாதிரி கஷ்டப்படுகிறோம் என்பதே வந்து தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வாழும் காலத்திலேயே நம்ம செஞ்ச விஷயங்களுக்கு சில தண்டனைகள் கிடைக்கும் பொழுது அதுக்கு உண்டான விஷயங்கள், ஓ நம்ம இதை வந்து இதை செஞ்சிருக்கோம், இந்த பிரச்சனையினாலதான் நமக்கு இந்த விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ தெரி தெரியாம ஒரு விஷயத்த நம்ம எதற்காக இதை செய்யறோன்றே தெரியாம செய்யறதுக்கு பதிலா இந்த விஷயத்தினாலதான் நமக்கு இந்த ஒரு ஒரு ஒர்க் கொடுக்கப்பட்டிருக்கு ஸோ அப்படின்ற ஒரு விஷயத்த குரு இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உணர வைப்பார். ஸோ எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகட்டும், உங்களுடைய லைஃப்ல ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்கள், அதாவது கார்த்திகை, ரோகிணி, மிருகசிருஷம். அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் உள்ள முருகப்பெருமான் கோவில் வழிபாடு உங்களுக்கு மிக ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமைத்து கொடுப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், ஸ்ரீ ராமபிரான் சன்னதி, அதாவது ஏரிக்காத்த ராமர் கோவில், ஆஹ் அந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் சன்னதிக்கு சென்று வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். ஆஹ் மிருகசிருஷம் சரஸ்வதி தாயார் வழிபாடு, ஸ்ரீ சரஸ்வதி தாயார் வழிபாடு ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு வந்து ஞானத்தை பெற்றுக் கொடுக்கும் மிருகசிருஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.